இன்று இந்த Uzhavar Medai நிகழ்ச்சி புதுச்சேரியில் சிறப்பாக ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. முதல் நிகழ்வாக இன்றைய விவசாய உற்பத்தி முறை தன்னிறைவிற்காகவா தரத்திற்காகவா என்ற இந்த விவாதத்தை இப்போது உங்கள் முன் எடுத்து வைக்க இருக்கின்றோம்.
நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களுக்கு வணக்கம். ஐயா சொன்னாரு, இந்தியாவில் நூற்றி முப்பது கோடி மக்கள் இருக்கிறாங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அன்றைய சூழல் வேறு, இன்றைய சூழல் வேறு. இன்னைக்கு எடுத்துக்க போனால் தரமான உணவு தான், கொஞ்சமாக சாப்பிடுங்க, வியாதி வர டாக்டரே சொல்கிறாங்க, தரமான உணவு சாப்பிட வேண்டும். அதுக்காக தண்ணீர் வேணும், உற்பத்தி அதிகமாக பெருக்கு சொல்லிட்டு பூச்சிக்கொல்லி மருந்தை அடிச்சுட்டு உரத்தை போட்டுட்டு அந்த களைக்கொல்லி மருந்தை போட்டு நிலத்தை வீணாக்கி அதுக்கூடிய உற்பத்தியை வீணாக்கி அதனுடைய பூச்சி மருந்து சாப்பிட்டு சீக்கிரம் நாட்களை எண்ணிக்கிட்டே இருக்கிறோம். இன்னைக்கு என்ன நோய் வருது பாருங்க, சர்க்கரை நோய், இந்த கிட்னி கோளாறு எல்லாமே பூச்சி மருந்தாக தான் வருது. ஐயா சொல்றாரு நூத்தி முப்பது கோடி மக்கள், அதை கட்டுப்படுத்த தவறிட்டோம் நம்ம. நூத்தி முப்பது கோடி மக்கள் எப்படி உருவானாங்க? நம்மளுக்கிட்ட கட்டுப்பாடு இல்லை, நூத்தி முப்பது கோடி மக்கள் வந்துட்டாங்க, அதை தடுக்க வேண்டும். ஆனால் இது ஒரு காரணமே இல்லை. ஆனால் தரமான உணவு சாப்பிட வேண்டும், தரமான உணவை தயாரிக்க வேண்டும். அதனால பூச்சி இல்லாத மருந்து உணவு அதாவது சொல்லிக்கிறாங்களே, உணவே மருந்து. அண்ணா அப்பயே சொல்லிக்கிறாங்க. ஐயா அவர்கள் மறந்து விட்டார் நினைக்கின்றேன். நடுவர் அவர்களே, ஐயா அவர் சொல்றது நன்றாக சிந்தித்து பாருங்கள். நூத்தி முப்பது கோடி மக்களை உருவாக்கியது நாம், அதை கட்டுப்படுத்தி தவறியது நாம், அது தவறு நம்முடைய தவறு தான். ஆனால் அதனால வந்து இயற்கை விவசாயத்துக்காக இயற்கை விவசாயத்தை விட்டுக் கொடுக்க முடியாது. இதனுடைய காரணத்தினால் ஒன்றே பெற்றுவோம், வளமாக வாழ வைப்போம் என்று tamilnadu கொள்கை இன்றைய சூழ்நிலையிலே. அதனால தரமான உணவு, பூச்சி இல்லாத உணவு, பூச்சி கொல்லி இல்லாத உணவு மக்களுக்கு உற்பத்தி செய்து தரமான உணவை கொடுத்து நாம் நன்றாக வாழ்வோம், நன்றாக மக்களை வாழ வைப்போம், நம்முடைய உறவினர்களை வாழ வைப்போம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
ஒரு விவசாயி ஒரு பொருளை தரமா உற்பத்தி பண்ணலைன்னா எந்த சந்தையிலையாவது விற்க முடியுமான்னு கொஞ்சம் சொல்ல சொல்லுங்க பாப்பா. அவரை ஒரு பதிரான நெல் எடுத்து போய் வச்சிருக்க சொல்லுங்க, ஒரு கேழ்வரகு தூத்தாதை எடுத்து போய் வச்சிருக்க சொல்லுங்க, ஒரு காய்கறியை வந்து சொத்த சொல்லையோட எங்கன்னா மார்க்கெட்ல வெளியில அவுட்லெட்ல வச்சுக்கின்னு விற்க சொல்லுங்க பாப்போம். ஒரு ஹோட்டல்காரர் வந்து நல்ல காய்கறி வாங்குறாரா, நல்ல பழம் வாங்குறாரா என்னன்னு கொஞ்சம் சொல்ல சொல்லுங்க. இந்த தர கட்டுப்பாடுன்னு இந்தியாவில் ஒரு பிரிவு ஒன்று இருக்குது. அந்த தரத்துல இருக்கிறவங்க எல்லாத்தையுமே, அந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாமே தரன்றதை பத்தியே மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். தர கட்டுப்பாடு ஒவ்வொரு பொருளுக்கும் இருக்குதுங்க, ஒவ்வொரு தரம் இருக்குது. நீங்க இந்தியாவில் விவசாயம் பண்ணாலும் ஒரு தனித்தரம் இருக்குது, வெளிநாட்டுக்கு போகணுன்னாலும் தனித்தரம் இருக்குது. எல்லாருக்கும் தெரியும் வெளிநாட்டுக்கு பொருள் ஏற்றணும்னா என்ன தரம் வச்சிருக்கணும்னு தெரியும். ஐயா ஒன்னே ஒன்று சொல்றேன், வெளிநாட்டுக்கு பொருள் ஏற்றுமதி பண்ற அத்தனை பேரும் வந்து அந்தந்த நாட்டுக்கு தேவை. யூரோப்பியன் கண்ட்ரிக்கு அனுப்பிச்சிங்கன்னா யூரோ கேப்னு வச்சிருப்பாங்க, ஜப்பானுக்கு அனுப்பிச்சிங்கன்னா ஜப்பான் ஜாப்னு வச்சிருப்பாங்க. அதாவது யூரோ கேப்ன்றது GAP means good agriculture practice. இது எதுக்கு உங்களுக்கு வச்சிருக்கிறாங்கன்னா, ஒரு பொருளை தரமா உருவாக்கணும். எந்த ஒரு பொருளையும், எந்த ஒரு இடுபொருளையும், எந்த ஒரு பெஸ்டிசைடும், எந்த ஒரு இதையும் வந்து அதாவது கன்சியூமர் டேஸ்ட். அதுக்கு பிற்பாடு நீங்க பார்த்தீங்கன்னா தன்னோட பொருள் வந்து தரமா இருந்தாதான் சந்தையில நீங்க ஜெயிக்கலாம். இது என்னோட அனுபவத்துல நான் உங்ககிட்ட சொல்றேன். என் பொருள் தரமா இல்லைன்னா இந்த பாண்டிச்சேரி உழவர் சந்தையில எங்க பொருள் விற்காதுங்க ஐயா. நீங்க ஒரு நாளைக்கு வந்து எங்க பொருளை வந்து நீங்க பாருங்க, எங்க தரமான காய்கறியை பாருங்க, எவ்வளவு கூட்டம் குவியுது, ஒரு தரமான பொருளுக்கு எவ்வளவு மதிப்பு.
ஐயா வணக்கம். தரம் தரம்னு சொல்றீங்களே, நூத்தி முப்பது கோடி பேர்ல அறுபது கோடி பேரை சாவடிச்சா தரத்தை பத்தி பேசுறீங்க. வளர்ந்த நாடு வல்லரசு நாடுன்னு சொல்றாங்களா. அமெரிக்காவில் மூணு ஆண்டுக்கு முன்னாடி ரெண்டு ரொட்டியும் ரெண்டு ரெண்டு பரோட்டா தான் கிடைக்கணும் போர்டு போட்டாங்களா, அது உங்களுக்கு தெரியாதா? இந்தியாவில் அந்த மாதிரி போர்டு போட்டிருக்கா, tamilnadu ட்டில் போர்டு போட்டிருக்கா, நீ இருக்கக்கூடிய பாண்டிச்சேரியில் போர்டு போட்டிருக்கா. அமெரிக்காவில் என்னன்னா தரம் தரம் தரம்னு சொல்லிட்டு அவங்க போர்டு போட்டது, ஹோட்டல்ல போர்டு போட்டது மூணு ஆண்டுக்கு முன்னாடி ரெண்டு ரொட்டியும் ரெண்டு பரோட்டா தான் கிடைக்கும், அதுக்கு மேல எவ்வளவு காசு கொடுத்தாலும் கிடைக்காதுன்னு சொன்னாங்க. இன்னொன்னு சொல்றேன், இந்த மக்களுக்கு இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒவ்வொரு தொழிற்சாலைகளும் இன்னைக்கு பிளாட் போட்டு விற்கக்கூடிய சூழ்நிலையில கூட அறுபது கோடி என்பது எண்பது கோடி, நூறு கோடி, நூத்தி இருபது கோடி, நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி இருக்கக்கூடிய மக்களுக்கு சோறு போடக்கூடியவர்கள் தான் விவசாயி. ஆனா தண்ணீர் அடையணும், மூணு வேளை சாப்பாடு போடணும். அதை விட்டுட்டு தரம் தரம்னு சொல்லி நீ காய்கறி உற்பத்தி பண்றீங்க, தரம்னு சொல்றீங்களே, எவ்வளவு குப்பை போடுறீங்க? அப்ப நாங்க போறதுலாம் என்ன தரம் இல்லாத நாங்க உற்பத்தி பண்றோம், தண்ணீரோட தரமா உற்பத்தி பண்றோம். அதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா? தரம் தரம்னு சொல்றீங்களே. அதோட மட்டும் இல்லாம இன்னைக்கு அரசாங்கம் நூறு நாள் வேலை என்கிற போர்வையில விவசாயி எல்லாம் நஷ்டத்துல கொண்டாச்சு. அன்னைக்கு கூட தண்ணீரோட கொண்டுட்டு வரோம், மக்களை மூணு வேளை சாப்பிடணும்னு சொல்றோம். அதுல ஏதாவது தப்பு இருக்குதா? நீங்க தரம் தரம் தரம்னு சொல்லி தரம் தாழ்ந்து பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்க. ஹோட்டல் அவரு சொல்றாரு, நடுவர் அவர்களே, நீங்க கோயம்புத்தூர்ல வந்து வந்திருக்கீங்க, அங்கெல்லாம் தரமான ஹோட்டல், மேல மட்டும் மினுக்கு உள்ள பார்த்தா ரொடுக்குன்னு சொல்லக்கூடாது. மேல பாக்குறதுக்கு மட்டும் பெரிய ஹோட்டல் நினைக்காதீங்க, அது தரம்னு நினைக்காதீங்க. தண்ணீரையோட வயிறார வாய்த்துற அளவுக்கு சாப்பாடு போடுற நாங்க தான் தரமாக கொடுக்குறோம். நீங்க தரம்.
நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் விவசாயி. இந்த செயற்கை முறை விஞ்ஞான முறையில் எங்களுக்கு தெரியாது. அப்போ பெஸ்டிசைட்ஸ் கிடையாது, உரம் கிடையாது. நாங்கள் உற்பத்தி பண்ணணும். எனக்கு ஞாபகம் இருக்குது, நாற்பது மூட்டை நெல் திருச்செங்கோடு சம்பா பேர் எடுத்திருக்கோம். அப்படின்னா நாலு ஏழு இருபத்தெட்டு, ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோ நெல் எடுத்திருக்கோம். பெரிய எஃபர்ட் கிடையாது. அதில் நாற்று பிடுங்கி தான் நடுவணும், எல்லாம் எல்லாம் பண்ணுவோம். இந்த வேப்ப இலை போடுறது, பச்சை இலையெல்லாம் போடுறது, அதுதான் முறை அந்த காலத்தில். உரமெல்லாம் கிடையாது. மாட்டு சாணி நிறைய போடுவாங்க. அப்படிப்பட்ட உற்பத்தி முறை தான் எனக்கு தெரியும். இப்போ விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறோங்கிறது எனக்கு தெரியும்.
இந்த உணவு உற்பத்தியை பெருக்கியே ஆகணும், மக்கள் தொகை ஜாஸ்தியாக போச்சு அப்படின்னு ஒரு பெரிய கிரீன் ரெவல்யூஷன் நம்ம முன்னோர்கள் கொண்டு வரும் பொழுது வெளிநாட்டில் போய் கையேந்தினாங்க டெக்னாலஜிக்கு. நமக்கு இருக்கிறதே பெரிய பிரச்சனை, சாணி பத்தாது, வேப்ப வேலை பத்தாது, எங்கே போகிறது அதுக்கெல்லாம் ஏதோ ஒரு உரம் போட்டு ஆகணும். அதுக்கு யூரியா, டிஏபி எல்லாம் டெக்னாலஜி எல்லாம் இம்போர்ட் ஆச்சு. மருந்து, பூச்சியை கொல்றதுக்கு மருந்துகள்லாம் அங்கிருந்து தான் வந்தது. இந்தியாவில் யாருமே அதை கண்டுபிடிக்கல இது வரைக்கும். இப்படி நிறைய மாறிட்டோம். உணவு உற்பத்தி பெருக்கி ஆகணுங்கிற ஒரு சூழ்நிலையினால நம்ம மாறிட்டோம். அது சரியா இல்லையா அப்படிங்கிறது இப்போ பாயிண்ட். தரம் அப்படிங்கிறது நம்ம உற்பத்தி, உணவு உற்பத்தி தரமா இருக்குதா அப்படின்னா அதுல விஷம் கலந்து இருக்குதா இல்லையாங்கிறது அர்த்தம். அதுதான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு செடி வந்து தரமா வளர்ந்துச்சுன்னா அல்லது ஒரு மரம் தரமா வளர்ந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா உற்பத்தி ஜாஸ்தி வந்தே ஆகணும். வர்றதுக்கு எங்க போயிடும்? தரமும் உற்பத்தியும் இதுதான் இன்டர்லிங்க். தரம் இருந்தால் உற்பத்தி உண்டு, உற்பத்தி இருந்தால் தரம் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இம்போர்ட்டட் டெக்னாலஜி.
பாக்கெட்டு பால் தரமா கொடுக்குறோன்னு சொல்றாரு. நான் என்ன கேட்கறேன், மாட்டு பாலை குடிக்க தரமா இருக்கும்னு சொல்றோம். பாக்கெட்டு பால் பதினைந்து நாள் சேர்ந்து குடிக்கிற பாலாங்க தரம். ஹார்லிக்ஸ் சாப்பிடுங்க தரம்னு சொல்றாரு. அவருடைய தரத்துக்கு நான் வரேன். நாங்க கேட்கிறோம், ஹார்லிக்ஸ்ல ஒண்ணுமே இல்லையா, கம்பும் கேழ்வரகும் சாப்பிடுன்னு நாங்க சொல்றோம். நீ அது வந்து தரம், அதுதான் தரம்னு சொல்றாரு. தரம் என்கிற போர்வையில தரமற்ற பொருள் கொடுக்குறாங்க. அதோட மட்டும் இல்லாம நீங்க சூரியகாந்தி எண்ணெயை சாப்பிட்டா நீங்க தரமானதுன்னு நினைக்கிறீங்க. ஆனா நாங்க என்ன சொல்றோம், நாங்க விவசாயி கடலை எண்ணெய் சாப்பிடுன்னு சொல்றோம். நீங்க என்னைக்கு வந்து சன்ஃபிளவர் ஆயில் என்னைக்கு சாப்பிடணும் வந்தியோ அன்னையில உட்காத ஏந்திரிக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல, டாக்டர் நிமிர முடியல, படுக்க முடியலன்ற. கடலை எண்ணெய் சாப்பிட்டது போல நடுவர் எப்படி தரமா உட்காந்துருக்காரு பாரு. கோயம்புத்தூர்ல வந்து நேரா நடுவர் உட்காந்துருக்காரு.
நாங்க வந்து தண்ணீருக்கு தான் பேச வரோம். நாங்க விஷத்தை கலந்து கொடுப்போம், விஷத்தை ஊத்தி கொடுப்போம். நாங்க பேச வரல. இயற்கை விவசாயத்துக்கு எதிரான அல்ல. நாங்க தண்ணீர் பெற வேண்டும் என்ற ஒரு கொள்கை தான். ஐயா சொல்றாரு, நான் பஞ்சகாவியம் பண்ண, நாங்க மட்டும் பஞ்சகாவியம் அடிக்கலையா, அந்த அளவுக்கு நாங்க உற்பத்தி பண்ணலையா? தரம் தரம் சொல்றாரு அண்ணன் பாஷா அண்ணன். நான் தரமா கொடுப்பேன்டா, நான் எங்க வெளிநாட்டுல ஈரான்ல விற்பாரான், ஜப்பான்ல விற்பாரான், அமெரிக்காவில் விற்பாரான், இங்க இருக்கிறோம் பட்டினம் கிடக்குறான். அவர் கொடுக்கறது நான் மருந்து அடிச்சு ஷைனிங் பண்ணி தான் தரமா கொடுக்குறாரு. அவரு கொடுக்குறாரு விஷம். நாங்க தண்ணீருக்கு இயற்கையான முறையில விளைவிச்சு தரமான பொருளும் கூட கொடுக்க.
இந்த organic பொருட்களோட விலை வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, அதனோட உற்பத்தி வந்து ரொம்ப குறைவு. உற்பத்தி குறைவாக இருக்கிறத தான் இவங்க எல்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இன்னும் அந்த பாரம்பரிய விவசாயம், இயற்கை விவசாயன்ற விஷயத்துக்கு மாறுறதுக்கு சில தயங்க தயக்கம் வந்து இருக்குது. அதுக்கு காரணம் வந்து இந்த பசுமை புரட்சி எப்போ ஏற்பட்டு சில மாற்றங்கள்லேருந்து அவங்க திரும்ப வர்றதுக்கான ஒரு பயமாக இருக்கலாம். இல்லை நம்ம திரும்ப வரும்போது சரியான மகசூல் கிடைக்காம போயிடுமோ அப்படின்ற ஒரு பயமாக இருக்கலாம், இல்லை அந்த ஒரு தயக்கம்தான். ஸோ அதனால தான் இந்த organic பொருட்களோட விலையை வந்து அதிகமாக இருக்குது. அதிக அதிக விவசாயிகள் வந்து இயற்கை விவசாயத்தில் ஈடுபடும் போது இந்த தரமான organic பொருட்களினுடைய விலையும் வந்து குறையுன்ற ஒரு விஷயத்தில் எந்த ஒரு மாற்றமும் இருக்கிற முடியாது, மாற்று கருத்து இருக்க முடியாது. இன்னொரு விஷயம் நான் வந்து இந்த தன்னிறைவுக்குன்னு பேசின அணிக்கு வந்து சொல்ல விரும்ப என்னன்னா, நம்ம நாட்டுக்கு பூச்சிக்கொல்லி மருந்தோ இல்லை ரசாயன உரங்களையோ உற்பத்தி பண்ணி கொடுக்குற எந்த ஒரு நாடும் நம்ம நாட்டிலேருந்து உணவுப் பொருட்களை இறக்குமதி பண்ணுறது கிடையாது. தரமான உணவுப் பொருட்களில் உற்பத்தியில் தன்னிறைவு அடைய வேண்டும் என்றது தான் என்னுடைய இறுதி கருத்தாக நான் வந்து சொல்கிறேன்.
இந்த நுண்ணுயிர்கள் தான் அந்த காலத்துல நமக்கு கை கொடுத்துருக்குது. இந்த காலத்துலயும் அது கை கொடுக்க வைக்க முடியும். நுண்ணுயிர்கள்லாம் அழிஞ்சு போச்சு. இப்போ நீங்க போடுற யூரியா, ஹெவி டோஸ் கெமிக்கல்ஸ் எல்லாமே மண்ணுக்குள்ள இருக்கிற நுண்ணுயிர்கள், புழுக்கள் அத்தனையும் செத்து போச்சு. இப்போ இவங்க வந்து இயற்கை முறை இயற்கை முறைன்னு பேசுறாங்களே ஒழிய சுத்தமாக பெஸ்டிசைட்ஸ் இல்லாதபடிக்க பண்ண முடியுமான்னா அவங்க பயிரெல்லாம் அழிஞ்சு போயிடும். நமக்கு தெரியாத பண்ணிட்டு இருப்பாங்களான்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டா விஷம், அமிர்தமும் விஷம். அது மாதிரி பெஸ்டிசைட்ஸும் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஸ்டேஜ், ஃப்ரூட்டிங் ஸ்டேஜுக்கு மேலே பூ வந்துருச்சு, அடுத்தது காய் வரப்போகுது, நெல் உருவாக போகுதுன்னா அதுக்கு மேலே நம்ம பெஸ்டிசைட்ஸ் அடிக்கக்கூடாது. இயற்கை முறையில் உற்பத்தியை வந்து எந்த விதத்தில் பெருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ரெண்டு மெத்தட். ஒன்று, இயற்கை முறையிலேயே பெருக்க முடியும். இன்னொன்று, ரசாயன முறையில் பெருக்கலாம். ரசாயன முறையில் மேலும் மேலும் அழிவுக்கு நம்ம மண்ணை கொண்டுட்டு போயிட்டு இருக்கோம். அதாவது மண்ணை கொண்டு போறோம்னா அந்த மண்ணை நம்பி இருக்கிற நம்ம மக்களையும் சேர்த்து கொண்டு போயிட்டு இருக்கோம். ஸோ வருங்காலத்தில் இயற்கை முறையை பயன்படுத்தி நமது முன்னோர்கள் சொல்லி கொடுத்தது போல இன்றைய விஞ்ஞானத்தையும் அதில் சேர்த்தி நல்ல ஒரு மெத்தடை கண்டுபிடிச்சி உற்பத்தியை பெருக்கி ஆகணும். அதில் கருத்து வேறுபாடு கிடையாது. இப்போ இயற்கை விவசாயிகள் பண்ற காய்கறிகள் யாருனால வாங்க முடியும்? பணக்காரனால தான் வாங்க முடியும்னு சொல்லி ஒரு கருத்து உண்டு. ஏன்னா விலை ஜாஸ்தியா இருக்கு. தக்காளியை இயற்கை முறையா பண்ண முடியும், இருபது டன்னு ஒரு ஏக்கராவில் இயற்கை முறையாகவே எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க இந்த யார் தன்னார்வம் உள்ள யாராவது ஒருத்தர் போட்டு நீங்க பண்ணுங்க. அந்த ரெண்டு டன் எடுத்தீங்கன்னா அந்த தக்காளிக்கு இருபது ரூபா கொடுக்கலாம். நாலு லட்ச ரூபா ஒரு வருஷம் வருஷம் ஒரு ஆறு மாசத்துக்குள்ள வருமானம் வரும். அப்படி இயற்கை முறையால நீங்க உற்பத்தி பண்ணி மற்றவங்களுக்கு காட்டுங்க, நாங்க அக்செப்ட் பண்ணிக்கிறோம். என்னங்க, இது விவசாயிகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இந்த இந்த கருத்தரங்கம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லாருமே உற்பத்தியை பெருக்கி ஆகணும், கருத்து வேறுபாடு கிடையாது. அதை இயற்கை முறைக்கு போங்க. அந்த இயற்கை முறையில இப்ப இருக்கிறது சரியா தோணலை எனக்கு, உற்பத்தியை குறைய விடாம இயற்கை முறைக்கு போவோம். வாங்க எல்லாரும். நன்றி, வணக்கம்.